ZHAGARAM TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுபடாமல் வெற்றி என்பது சாத்தியமே இல்லை அப்படிங்கிற செய்தியை நம்ம தொடர்ந்து ஒரு ஓராண்டு காலத்திற்கு மேலாக சொல்லி வருகிறோம். இதில் எடப்பாடி பழனிசாமி தரப்பு சில கோபதாபங்களையும் சில கடுமையான சொற்களையும் கொண்டு என்ற சில மிரட்டல்களும் கூட வந்திருக்கிறது. அந்த மிரட்டல்களை எல்லாம் சந்தித்து தான் நம்ம ஊடகத்தில் கிட்டத்தட்ட ஒரு 17 ஆண்டு காலத்திற்கு மேலாக இருந்து கொண்டிருக்கிறோம். அது வேறு விஷயம். சரி, இப்போ திண்டுக்கல் சூரியமூர்த்தி 2017 2022 வரை தேர்தல் ஆணையத்திட்ட புகார் மனு அனுப்பிச்சிருக்காரு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியில் சட்ட விதிமுறைகளை மாற்றி சட்ட விதிமுறைகளை தளர்த்தி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வகுத்து வந்திருந்த அந்த சட்டத்தை எல்லாம் தளர்த்தி விட்டு இவர்கள் வந்து அடிக்கடி கட்சி பொறுப்புகளை மாற்றுறதும் அந்த போன்ற வேலைகளை செய்கிறார்கள் என்று சூரியமூர்த்தி என்பவர் புகார் மனு அனுப்பியிருக்கிறார். அந்த புகார் மனுவுக்கெல்லாம் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இப்போ உயர்நீதிமன்றம் கூப்பிட்டு வச்சு ஒரு குட்டு வச்சு ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று இப்பொழுது சொல்லியிருக்கிறது. அதில் அரசியல் இருக்குது இல்லைங்கிறதெல்லாம் வேறு விஷயம். அதிமுக ஆட்சியை பிடிக்குது பிடிக்கலங்கிறதெல்லாம் வேறு விஷயம். மாநகராட்சியில் ஒரு கவுன்சிலர் கூட பிடிக்க முடியவில்லை. திருச்சியில் மட்டும் ஒரு கவுன்சிலர் பிடிச்சிருக்காங்க, அவங்களும் கேள்வி கேட்கறதில்ல. திராவிட முன்னேற்ற கழகத்தில் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை சுட்டி காட்டி சொல்லக்கூடிய அளவுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எந்த சட்டமன்ற உறுப்பினரும் எந்த மாநகரத்தில் இருக்கக்கூடியவரும் ஒன்றிய கவுன்சிலரும் வார்டு வரை யாரும் இங்கே தைரியம் இல்லாதவர்களாக இருக்கிறார்கள். அந்த அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் பெரிய அளவுக்கு ரவுடித்தனம் செய்கிறார்கள் என்பது எல்லோருக்குமே தெரிந்த ஒன்று. அதே நேரத்தில் அம்மையார் சசிகலா அவர்கள் போட்ட மூல வழக்கு என்ன ஆனது? இது வந்து சூரியமூர்த்தி என்ற ஒரு நபர், அவர் அதிமுக இருந்தாரா இல்லையாங்கிறதெல்லாம் வேற விஷயம். அவர்கிட்ட உறுப்பினர் கார்டு இல்லைன்னு எடப்பாடி தரப்பு சொல்கிறாங்க, இருக்குன்னு இந்த தரப்பு சொல்கிறாங்க. ஆனாலும் கூட அம்மையார் சசிகலா அவர்கள் எடப்பாடி பழனிசாமி கிட்ட முதலமைச்சர் பதவி கொடுத்துட்டு போனார் இல்லையா, அவர் என்ன குற்றம் செய்தார், என்ன தவறு செய்தார், எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன துரோகத்தை செய்தார்? ஒரு துரோகத்தையும் ஒரு தவறையும் செய்யாதவரை இதே எடப்பாடி பழனிசாமி ஓ பன்னீர்செல்வம் இருவரும் இணைந்து பாஜகவினுடைய பேச்சை கேட்டுத்தான் அம்மையார் சசிகலாவை கட்சியை விட்டு நீக்கினார்கள். அப்படி ஆக பெரும் தவறுகளை செய்துவிட்ட ஓ பன்னீர்செல்வமும் எடப்பாடி பழனிசாமியும் இன்றைக்கு தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் இருவரும் ஒன்றாக இணைந்தாலும் அதிமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. எப்படி பார்த்தாலும் அதாவது ஆட்டுவித்தால் ஆடாதவர் எவரும் உண்டு என்பது போல பாஜக ஆட்டுவித்த நிலைகளெல்லாம் ஆடிவிட்டு புகழேந்தியிலிருந்து கேசி பழனிசாமியிலிருந்து இன்னும் சொல்லப்போனால் அன்வர் ராஜாவிலிருந்து எல்லாத்தையுமே கட்சியை விட்டு நீக்கினது ஓ பன்னீர்செல்வமும் எடப்பாடி பழனிசாமியும். அந்த நிலைமையில அம்மையார் சசிகலா அவர்கள் போட்ட மூல வழக்கு என்ன ஆனது? அந்த மூல வழக்கை எப்பொழுது விசாரணைக்கு வரும்? மூல வழக்கு விசாரணைக்கு வருகிற பொழுதுதான் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சிக்கு உருவம் கிடைக்கும். இல்லை என்றால் அது காலுகையெல்லாம் தனித்தனியாக சதறி இருக்கிறது போல உருவம் இல்லாமல் இருக்கும். ஒரு உருவம் கிடைக்கணும் அப்படின்னா அது அம்மையார் சசிகலா அவர்கள் போட்ட மூல வழக்கு விசாரணைக்கு வருகிற பொழுதுதான் அந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி ஒரு உருவமாக வரும், ஆளுமையாக வரும், வலிமையாக வரும். இல்லை என்றால் அதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு.
இப்போ ஓ பன்னீர்செல்வத்தை உள்ளே இழுத்துறதுனால பாஜக கூட கூட்டணி வைக்கிறாங்க வைக்கலங்கிறதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். திமுகவும் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்திருந்தது, மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் பாஜகவோட கூட்டணி வைப்பதனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வராது என்பதெல்லாம் அதில் நம்ம ஏற்றுக்கவே முடியாது. ஏனென்று சொன்னால் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது வெறுப்பிலே இருக்கக்கூடிய மக்களும் இருக்கிறார்கள். 1000 ரூபா கொடுத்துட்டா போதுமாங்க? பெட்ரோல் விலையை குறைச்சிங்களா? பேருந்துக்கு வந்து எங்கே இறங்கினாலும் 5 ரூபான்னு சொல்லி கொடுத்துருந்தா கூட அந்த போக்குவரத்து துறையில் வந்து நட்டம் ஏற்பட்டிருக்காதே அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு மக்கள் சிந்திக்க ஆரம்பிக்கிறார்கள். அதே நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் 1000 ரூபாய் தொகையில் வந்து கிட்டத்தட்ட 60 லட்சம் பேருக்கு மேலே பயனடைந்து கொண்டு இருப்பதால் அந்த 60 லட்சம் பேரோட வாக்கு நிச்சயமாக அந்த ஓட்டு திமுகவுக்கு கிடைக்கும். அப்படிங்கிற பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுபடாமல் நீங்கள் இந்த கட்சியே கூட நிலைத்து நிற்காது. நீங்கள் ஆட்சிக்கு வர்றதை கூட விட்டுருங்க, ஆட்சிக்கு வந்து தான் நல்லது செய்யணுங்கிறதுல எதிர்த்து கேள்வி கேட்கலாம். இப்போ வேளாண்மை துறையில் நாகராஜ், பாலாஜி போன்றவர்கள் ஊழல் முறைகேடு செய்திருக்கிறார்கள் என்று சொல்கிறோம். வேளாண்மை துறையில் ஊழல் முறைகேடு நடக்கிறது என்று சொல்கிறோம். வருவாய்த்துறையில் ஊழல் முறைகேடு சொல்கிறோம். பொதுப்பணித்துறையில், நெடுஞ்சாலைத்துறையில், இப்படி ஒவ்வொரு துறை ரீதியாக, முக்கியமாக வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவு துறையில் இப்படி துறை ரீதியாக பெரிய அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஊழல் நடக்குது. அதிமுக நடக்கலையா? அதுலேயும் நடந்துச்சு. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்த்து கேள்வி கேட்டது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அவருக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகளையே, அதாவது உட்கார்ந்து இருக்கும்போது சேருக்கு கீழே ஆணி வச்சிருந்தா அந்த எடுத்து பிடுங்கி போடணும்னு தான் நினைப்போம், எதிர்த்தாப்புல என்ன இருக்குன்னு பார்க்க மாட்டோம். அதே போல தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை சுட்டிக்காட்ட இவர்கள் விரும்பவில்லை. தமிழ்நாடு முழுவதுமாக 100க்கு 60% பேர் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கை கெடுக்கல பணம் வாங்கிட்டு ஆளுங்கட்சியாக நம்ம வந்தால் தான் சம்பாதிக்க முடியுமா, எதிர்கட்சியாக இருந்தால் கூட சம்பாதிக்கலாமேங்கிற லெவலுக்கு இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை அழித்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு எதிர்கட்சி வரிசையில் அவர் எதிர்கட்சி தலைவராகவோ சட்டமன்ற உறுப்பினராகவோ அம்மையார் சசிகலா அவர்கள் இல்லாத நிலையிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் ரேஷன் அரிசியில் 1000 கோடி ரூபா அரிசி சாதாரணத்தில் இந்த அளவுக்கு மோசடி நடந்திருக்குப்பான்னு சுட்டி காட்டுறாங்க. இந்த போன்ற விஷயங்களெல்லாம் எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரா? ஓ பன்னீர்செல்வம் சொல்லியிருக்காங்களா? டிடிவி தினகரன் சொல்லியிருக்காரா? யாருமே சொல்லல. அப்படி திராவிட முன்னேற்ற கழகத்தை மிகவும் எளிமையாக இயல்பான நிலைமையிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் என்னென்ன ஊழல் முறைகேடு நடக்கிறது என்பதை அம்மையார் சசிகலா அவர்கள் தான் தமிழ்நாடு முழுவதுமாக இப்போ ஒவ்வொரு மாவட்டங்களுக்காக போய் அங்கங்கே கொடுக்குற தகவலை வச்சு சொல்கிறாங்க. இப்போ நம்மள்ட்ட கேட்கலான பல தகவலை நம்ம சொல்லலாம். சரி, இப்போ நீதிபதி சுப்பிரமணியன் மற்றும் குமரப்பன் ஆகிய நீதிபதிகள் விசாரணையில் வந்து தேர்தல் ஆணையம் ஏன் இதுவரையிலும் விசாரணை நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னு ஒரு குட்டு வச்சுருக்காங்க. அதே நேரத்தில் ஓ பன்னீர்செல்வத்தோட கருத்தை கேட்கணும் அப்படின்னு இருக்காங்க. ஓ பன்னீர்செல்வம் மற்றும் அனைவருடைய கருத்துக்களை கேட்க வேண்டும் என்று நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. அது என்ன மற்றும் அனைவரும்? அது அம்மையார் சசிகலா தான் மூல வழக்கு போட்டிருக்காரு, அவருடைய கருத்துக்களையும் கேட்க வேண்டும் அப்படின்னா இப்போ எடப்பாடி பழனிசாமியோட தரப்பு SP Velumani, Thangamani, Sengottaiyan, CV Shanmugam, Vijayabaskar இன்னும் மற்ற நபர்கள் எல்லாம் இப்போ ஓ பன்னீர்செல்வத்தை நாடி போய் பார்க்க போகிறாங்களாம். எப்படி 11, 12 சட்டமன்ற உறுப்பினர்கள் வைத்துக்கொண்டு எடப்பாடி பழனிசாமி ஆட்சிக்கு வரக்கூடாது என்ற நிலைமையில் இருக்கும்பொழுது இந்த மூத்த அமைச்சர்கள் எல்லாம் ஓபிஎஸ்ஸை போய் சந்திச்சாங்களா, அதுபோல் சந்திச்சு வாங்க நம்ம எல்லாம் ஒன்றா இணைஞ்சு பண்ணலாம்னு சொல்கிறாங்களா? அதற்கு எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்குவாரா? உயர்நீதிமன்றம் அடுத்து மேலவை நீதிமன்றங்களில் போய் இந்த வழக்குகளை மறுபடியும் போட்டு அவர் ஜெயித்து விடுவாரா? இதுவரையிலும் நம்ம பார்த்தோம்னா ஓபிஎஸ் தரப்பு வழக்கறிஞர் அரவிந்த் பாண்டியன் வந்து சொல்லும் பொழுது எங்கள் ஓபிஎஸ் தரப்பிடம் இதுவரையிலும் விதமான கருத்துக்களையும் எடப்பாடி பழனிசாமி தரப்பு கேட்கவில்லை அப்படிங்கிற ஒரு கருத்துக்களையும் நீதிமன்றத்தில் வச்சிருக்கார். நமக்கு என்ன ஒரு சந்தேகம்னா, இந்த தீர்ப்பு என்பது அரசியல் நிலைப்பாடுகளில் வர்றதா அரசியல் நிலைப்பாடுகற்ற நிலைமையில வர்றதா அப்படிங்கிறதெல்லாம் வேற விஷயம். ஆனாலும் கூட மூல வழக்கு போட்டிருக்கிற அம்மையார் சசிகலா அவருடைய வழக்குகளை எப்பொழுது கொண்டு வரப்போகிறீர்கள்? அதுதான் இங்கே திண்ணமாக இருக்குது. இந்த நிலைமை 2024 கொடுத்துருந்தா என்ன ஆயிருக்கும்? எப்படி பார்த்தாலும் நாடாளுமன்ற தேர்தலில் இவர்கள் வெற்றி பெற்று விட்டால், ஒரு 10 பேர் 15 பேர் வெற்றி பெற்று விட்டால் நமக்கு ஆதரவு தெரிவிப்பார்கள் என்ற நிலைப்பாடுகளில் தான் பாஜக வந்து அன்றைய காலகட்டத்தில் சின்னத்தை முடக்காமல் விட்டு வைத்ததற்கான காரணம் அதுதான். ஆனால் எடப்பாடி பழனிசாமியோட மகன் மிதுனும் முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய மருமகனும் சந்தித்து கலந்து பேசி, நீங்கள் ஓட்டுக்கு பணம் கொடுக்க வேண்டாம், 10 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்றாலும் அது பாஜக ஆட்சிக்கு வருவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்திவிடும், பாஜக ஆட்சிக்கு வந்தால் அதிமுகவை அழித்துவிடும், அது திமுகவும் நல்லதில்லை அதிமுகவுக்கு நல்லதில்லை, கலந்து பேசி அதிமுக அன்னைக்கு ஜெயிக்க முடியாத ஒரு நிலைமையில எடப்பாடி பழனிசாமியும் திமுகவோடு சேர்ந்து கைகோர்த்து தமிழ்நாடு முழுவதுமாக 40 தொகுதி தோற்பதற்கான காரணம் எடப்பாடி பழனிசாமி தான். அந்த நிலைமையில் இருக்கும்போது அன்னைக்கே IrattaiIlai சின்னத்தை பாஜக முடக்கவில்லை. காரணம் என்னன்னா நமக்கு ஆதரவு தெரிவிப்பார்கள் வெற்றி பெற்ற பிறகு என்ற ஒரு நிலைமையில தான் அவர் நினைச்சார். ஆனால் இன்றைக்கு நிலைமையில எடப்பாடி பழனிசாமி பாஜகவோடு ஒட்டுமில்லை, உறவும் இல்லை, கூட்டணி இல்லை என்று ஜெயக்குமார், KP Munusamy போன்றவர்களை வைத்து அண்ணாமலையையும் சரி பாஜகவையும் சரி அடி அடி அடின்னு மரண அடி பாஜகவை அடித்ததனால் அவர்கள் கொதித்தெழுந்து போய் நேரம் வரும்போது காத்திருந்து அடிப்போம் என்று சொல்லி இப்பொழுது அடித்து விட்டார்கள். இப்போ நீதிமன்றத்தில் சுப்பிரமணியன் மற்றும் குமரப்பன் நீதியரசர்கள் வந்து தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. ஓபிஎஸோட தரப்பு மற்றும் அனைவருடைய கருத்து என்னன்னா, மூல வழக்கை விசாரிக்கிற பொழுதுதான் எடப்பாடி பழனிசாமியோட பொதுச் செயலாளர் பதவி செல்லாது, ஒருங்கிணைப்பாளர் பதவி செல்லாது, மீண்டும் பொதுக்குழு கூடி EPS, OPS, அம்மையார் சசிகலா இவர்கள் மூவரும் இணைந்து ஒரு பொதுக்குழு கூட்டி நீங்கள் வந்து ஒரு பொறுப்புகளை நியமித்து கட்சியை ஒருங்கிணைச்சு ஒரு பட்டியலை கொண்டு வாங்கன்னு சொல்லி நீதிமன்றம் உத்தரவிட போகிறது அப்படிங்கிறதா நமக்கு கிடைத்திருக்க தகவல். எது எப்படி பார்த்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வரும் தேர்தலில் ஆட்சியை பிடிக்குது பிடிக்கலங்கிறதெல்லாம் வேறு விஷயம். இந்த கட்சி அழியாமல் இருக்கணும், அழியாமல் இருந்தால் தான் அது தமிழ்நாட்டுக்கு நல்லது. இந்த தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி அவர் சுயநலத்தோட தான் மட்டும்தான் பொதுச் செயலாளர், வேறு யாரும் அம்மையார் சசிகலாவோ ஓபிஎஸோ இல்லை அப்படிங்கிற லெவலில் தேர்தலை சந்திச்சார்னா அது சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை, சின்னத்தையும் முடக்கி விடுவார்கள். அந்த நிலைமையில தான் இன்றைக்கி தீர்ப்பு வந்து சுப்பிரமணியனும் குமரப்பனும் வந்து நீதியரசர்கள் தீர்ப்பு கொடுத்து ஓபிஎஸ் கருத்து மற்றும் அனைவருடைய கருத்து அப்படிங்கிறாங்க. அம்மையார் சசிகலா அவர்களுடைய மூல வழக்கு வருகிற பொழுதுதான் முழுமையான ஒரு தீர்வைக்கு ஒரு வடிவமைப்புக்குள்ளே வரும். எப்படி பார்த்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஓபிஎஸ்ஓ, எடப்பாடி பழனிசாமி இவர்களெல்லாம் எல்லாம் ஒன்றா இணைஞ்சு அம்மையார் சசிகலாவிடம் ஒப்படைத்து இந்த கட்சியை நீங்கள் வலிமைப்படுத்துங்க. கூட்டணி எப்படி வச்சாலும் திமுக மீது வெறுப்பு இருக்கிற ஓட்டு மற்ற நிலைப்பாடுகள்லாம் வச்சு பார்க்கும்போது நம்ம ஆட்சி அதிகாரத்துக்கு உண்டான வழிகள் இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு ஒற்றுமையோட வேலை பார்த்தாங்கன்னா அதிமுகவுக்குன்னு ஒரு எதிர்காலம் இருக்குது. இல்லை என்றால் இந்த கட்சி சின்னாபின்னமாகி போய்விடும் அப்படிங்கிறது தான் மக்களுடைய கருத்து. அதிமுக தமிழ்நாட்டிற்கு மிக மிக அவசியமாக தேவைப்படுகிற கட்சி என்று பரவலாக பத்திரிகையாளர்கள், சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் எல்லோருமே சொல்லக்கூடிய கருத்தாக நாமளும் ஒரு பத்திரிகையில் 17 ஆண்டு காலத்திற்கு மேலாக இருந்த அடிப்படையில் சொல்கிறோம். இந்த ஆட்சிகளெல்லாம் நம்ம மாறி மாறி பார்க்குறோம். இந்த ஆட்சிக்கு அந்த ஆட்சி பரவாயில்லைன்னா அதிமுக பரவாயில்லன்னு தான் நமக்கு தோணும். திமுக பரவாயில்லைங்கிற நிலைமைக்கு கொண்டு வந்து நல்லாட்சி அவங்களும் பண்ணுனா நல்லது. அதற்கான வாய்ப்பு இருக்கா இல்லையாங்கிறதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திமுகவுக்கு மாற்றாக அதிமுக அப்படிங்கிற ஒரு நிலைமை எப்பொழுதுமே தமிழ்நாட்டிற்கு தேவைப்படுகிறது அப்படிங்கிற மக்கள் கருத்துக்களை நம்ம சொல்றோம். எது எப்படி பார்த்தாலும் மூல வழக்கு அம்மையார் சசிகலா அவர்கள் போட்டு இருக்கிற மூல வழக்கு விசாரணைக்கு முழுமையாக முடித்து வைக்கப்படுகிற பொழுதுதான் இதற்கு முழுமையான தீர்வு கிடைக்கும். எப்படி பார்த்தாலும் அதிமுக ஒன்றுபட வேண்டும், அந்த கட்சி நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல கருத்துக்களை நம்ம வெளியிட்டுக் கொண்டே இருக்கிறோம். தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். பார்க்கக்கூடிய இந்த ZHAGARAM TV சேனலை பார்க்கக்கூடிய புதிய நபர்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி ஆல் பெல் பட்டன் அழுத்தி ஆக்கம் ஊக்கம் கொடுங்கள். பார்க்கக்கூடிய பழைய நபர்கள் உங்களுடைய கருத்துக்களை, நடுநிலை கருத்துக்களை நீங்கள் வந்து தெரிவிக்கணும் அப்படிங்கிற கருத்துக்களை நம்ம சொல்கிறோம். நன்றி, வணக்கம்.